வணக்கம். அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் கருப்பண்ணசாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். பொதுவாகவே ஒரு பதிவோடு தான் நான் வருவேன். எல்லா விஷயங்களும் ஒரு முக்கியமான விஷயங்களை கொண்டு தான் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு கொண்டு தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வந்து பேச வந்திருக்கேன். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே தெரியாத ஒரு விஷயம். நம்ம கோயில் வந்துட்டு கரெக்டாக வந்து அதிகமான கூட்டங்கள் வர ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான். பதினாலிருந்து நம்ம கோயில் வந்து நல்ல அதீதமான பக்தர்கள், ஒரு நாளைக்கு சராசரியாக நூறு பேர் வரைக்கும் வந்து பக்தர்கள் அருள்வாக்கு கெட்டு போகிற அளவுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி அடித்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான். அதுக்கு முன்னாடி சாதாரண மண் புற்று இருந்த இடம்தான் நம்மளுடைய கோவில். சாதாரண மண் புற்று, ஸ்ரீ ஐயாவுடைய ஜீவசமாதி, அங்கே இருக்கக்கூடிய இடங்கள், இது மட்டும்தான் இந்த கோயிலோடைய அமைப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோவில், பிரம்மாண்டமான தெய்வங்கள், அத்தனை விதமான தெய்வ சக்திகள், அத்தனை விதமான பூஜைகள், அத்தனை விதமான அபிஷேகங்கள் எல்லாமே இந்த இடத்துல நடக்குது அப்படின்னா எல்லாம் வல்ல அந்த nagaparasakthi அம்மனுடைய அருளும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியுடைய அருளால் மட்டும்தான். இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுடைய வேண்டுதல்களும் கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத வேண்டுதல்களை இறைவன் மனதார ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றி கொடுக்குறார். சில பேருக்கு சில காரண சூழ்நிலைகளால் அவர்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் கொஞ்சம் தாமதமாக நடக்கலாம். அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வேண்டுதலுக்கு கொஞ்சம் பலிக்கலை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் கொஞ்சம் தயங்கி நின்றுடுவாங்க. அந்த தயக்கம் அவங்களுக்கு அவசியம் கிடையாது. திருக்கோயிலுக்கு வருகிறார்கள் அப்படின்னா nagaparasakthi அம்மனுடைய அருள் சன்னிதானத்துக்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களை அன்னி nagaparasakthi அம்மன் தன் இரு கண்கள் கொண்டு காவந்து செய்கிறாங்க. அதனால் திருக்கோயிலுக்கு யாரெல்லாம் வருகை தருகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் அன்னை nagaparasakthi அம்மன் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றபடி அவர்களுடைய நேர கால கிரகங்களை கணித்து திருக்கோயிலுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுடைய வேண்டுதலையும் அன்னை nagaparasakthi அம்மன் முழு மனதோட என்ன வேண்டுதலை சுமந்து இந்த இடத்துக்கு வருகிறார்களோ அந்த வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து அருள்மிகு nagaparasakthi அம்மனும் அருள்மிகு மலைமுற்று மாரியம்மனும் அருள்மிகு பிரத்யங்கராதேவி அம்மனும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமியும் இதர பரிவார முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல குடியிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அனைவருக்கும் அருள் பாவித்து வராங்க. இந்த வேண்டுதலை சுமந்து வரக்கூடிய அத்தனை பக்தர்களும் முழு நம்பிக்கையோடு, முழு மனதோடு, முழு தெய்வ அனுகிரகத்தோடு அம்மா நீயே கதி, nagaparasakthi அம்மா, மலைமுற்று மாரியம்மா, அருள்மிகு nagaparasakthi அம்மா என்று யார் ஒருவர் அம்மாவை வந்து முழு மனதோடு சரணடைந்து இந்த இடத்துக்கு வராங்களோ அவங்க வாழ்க்கையில் பல மாற்றங்களை அருள்மிகு nagaparasakthi அம்மன் அனுதினமும் கொடுத்துட்டு வராங்க. அவங்களுடைய அற்புதமான திருக்கோவில் இந்த திருக்கோவில். எல்லாரும் நலமுட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். நம்பிக்கையோடு வர்றவங்க அத்தனை பேருக்கும் நல்ல பலனை அள்ளி வழங்கக்கூடிய சக்தியாக அருள்மிகு nagaparasakthi அம்மன் இருக்கிறார்கள். வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற வாழ எல்லாம் வல்ல அந்த nagaparasakthi அம்மனை பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்.